தடைகளுக்கு நடுவே ஆகாச மழைக்கு நடுவே அடாது தொல்லைகள் வந்தாலும் விடாது இந்த ஏற்பாடு செய்திருக்கிற கொள்கை சேலம் மாவட்ட செயலாளர் கடந்த கடந்த மூன்று தன்னுடைய முறுக்கு மீசை ஆலயங்களை எல்லாம் மிரட்டிக் கொண்டிருக்கக்கூடிய பார்த்திபன் அவர்கள் வருகிறார் வரவேற்புரை தருகிறார் ஓகே எறக்கூடாது முதல் கொள்கை பரப்பு பொதுக்கூட்டத்தை எங்க ஐந்து மாவட்ட கழக செயலாளர்களையும் உங்களையும் நம்பி கொடுத்த எங்க தலைவர் அவர்களுக்கும் நான் இந்த அளவுக்கு சிறப்பாக பணிபுரிவதற்கு காரணமாக இருந்து என்ன சுகாதனமாக இயக்க விடும் எங்க கழக பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் இங்கு வருகை புரிந்திருக்கும் மாநில நிர்வாகிகள் அனைவருக்கும் அனைத்து மாவட்ட நிர்வாகிகளுக்கும் சேலம் மாவட்ட நான் அடிக்கடி சொல்வதுதான் மக்கள் இயக்கத்தின் ஆணிவேராகிய தம்பிகளே தளபதி ராசிகளாக இன்று தோழர்களாகவும் தோழிகளாகவும் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளாக இங்கு வருகை புரிந்திருக்கும் என் தம்பிகளே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதி அவர்களை அரியணை ஆசனத்தில் அமர வைக்க ளாக இருக்கும் பூத் கமிட்டி நிர்வாகிகளே ஊர் இங்கு வருகை புரிருக்கும் அனைவரையும் வருக வருக வரவேற்று வணங்கியே எதில மன்னிக்கவும் நான் எழுதி வச்சு படிக்கல காலையில இருந்து ஏகப்பட்ட அலைச்சல் இங்க இருக்க தம்பிகளுக்கு தெரியும் இந்த மாபெரும் பொது கூடத்தை தவ தவிர்க்க வேண்டும் அனுமதி கேட்டேன் அப்படி இருந்தும் இன்று மாத மின்தடையை ஏற்படுத்தி எங்க கழக தோழிகளுக்கு ஒரு நாள் சம்பளத்தை கொடுத்து விடுமுறை அளித்த இந்த மின்சார வாரியத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பிரம்மாண்ட கூட்டத்திற்கு காரணம் அவங்களும் எல்லா எல்லாம் தமிழ்நாடு மின்சாரத்துறை சேலம் மின்சாரத்துறைக்கு நன்றி தெரிவிங்க இன்னைக்கு டோட்டலா மாச கிரண்டு நான் கொக்கி போட்டு எடுக்கிறேன் பதினைந்து வயதுகளுக்கு முதல்ல தமிழக வெற்றி கழகம் மக்கள் இயக்கம் சார்பாக ஜவஹர் மில்ல நடைபெற்ற மிகப்பெரிய தளபதியை வைத்து மிகப்பெரிய ஒரு நலத்திட்ட உதவி பண்ண அப்பயே கொக்கி போட எங்களுக்கு தெரியாது இருபது வருஷத்துக்கு அப்புறம் இப்ப எங்களுக்கு தெரியுமா ஒரு இடத்துல பாரு கொக்கி போட்டிருக்கான்னு பாரு இப்ப சொல்லிக்கிற இனி யாராவது பொது கூட்டம் இல்ல மாநாடு நடத்துனா இங்க இருக்கிற என் தம்பிகளை பார்த்து பயப்படும் இந்த கரண்ட் கொக்கி போடுற பழக்கம் எங்களுக்கு இல்ல இது வரைக்கும் இருபத்தி ஆண்டு காலத்துல எங்க ஒரு இடத்துலயாவது தமிழக வெட்டி கழகத்தினால டிராபிக் ஆச்சு பிரச்சனை ஆச்சு சரித்திரமே இல்ல எங்க தளபதி ஒழுக்கத்தை கொடுத்துருக்காங்க ஒரு பெண்களை பார்த்தா முதல் எங்க வாயில வர்றது தங்கை அக்கா அம்மா இதான் எங்க வாயில வரும் இதான் எங்க தளபதி எங்க பொதுச் செயலாளர் சொல்லி கொடுத்திருக்காங்க இப்ப சொல்றேன் அந்த அடுத்தவர் நடத்தும் மாநாட்டில் அந்த கரண்ட் கொடுக்கிறவங்க ஜென்ரேட்டர் போடுறவங்க சீரி லைட் போடுறவங்க மைக் செட் போடுறவங்க எல்லாமே தமிழக வெற்றி கழகம் சேர்ந்த என்னுடைய தம்பிகளாக தான் இருப்பான் ஒவ்வொரு பொதுக்கூட்டம் மாநாட்டு நீ நடத்தினத்தில் விட மாட்டேன் என் தம்பிகளை வச்சு வீடியோ எடுப்பேன் வலைதளத்தில் பரப்புவேன் நீங்க என்ன பண்றீங்கன்னு காட்டுவேன் நீ பாத்துக்கோ ஒரு இடத்துல கூட கொக்கி போடல எல்லாமே ஜென்ரேட்டர் எவ்வளவு தொல்ல தண்ணி இல்ல குப்பை இல்ல கூட்டுல ஒண்ணும் பண்ணல நிம்மதியா விட்டீங்க எவ்வளவு வேதனை எவ்வளவு சோதனை தெரியுமா இது ஜனநாயக நாரியா நாடியா பாசிசாத்தி நடத்திருக்கேன் நீங்க நான் பேசக்கூடாது பேசக்கூடாது அமைதியா இருக்கேன்

இந்த அளவுக்கு நான் பேசுறேன் எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சு பார்த்துக்கோங்க நன்றி வணக்கம் நிறைய பேர் பேசிருவாங்க திரும்பி சொல்றேன் இந்த மலையிலும் இவ்வளவு பெரிய கூட்டத்தையும் கூட்டிய மக்கள் இயக்கத்தின் ஆறு பேர் ஆகிய தம்பிகளே என் தோழர் தோழிகளே அனைத்து மாவட்ட செயலாளர்களே உங்கள் பாதம் தொட்டு வணங்குகிறேன் என்றும் உங்களுக்கு பாதத்துக்கு செருப்பாக இருப்பேன்